Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா மோஸ்ட் ட்ரெண்டிங்கான ஹாரம் நெக்லஸ் டிசைன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டாக் அவுட் ஆயிருந்துச்சு. இப்போ ஃபுல்லாகவே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ரொம்பவே சூப்பர் சூப்பரான டிசைன்ஸ், அகைன் அகைன் கேட்குற டிசைன்ஸ் எல்லாமே வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரியே வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே வந்து one gram forming one gram ஃபார்மிங்லேயே ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் கொடுக்க போகிறேன். பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஃபார்மிங் ஐட்டம்ஸ் எல்லாமே அப்படியே கோல்டில் வரக்கூடிய சேம் கோல்டு ரிப்ளிகா ஐட்டம்ஸ் தான் இது எல்லாமே. கோல்டில் என்னென்ன டிசைன்ஸ் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கும் அந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே இமிடேஷனில் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே மோஸ்ட் வாண்டட் ஐட்டம் மட்டும் தான் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம் இந்த கலெக்ஷன்ஸில். அதனால வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஆஃபர்ஸில் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அடுத்தடுத்து ஃபங்க்ஷன் இருக்கவங்க கண்டிப்பாக புக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஏன்னா அடுத்து வந்து ஆவணி முகூர்த்த சீசன் வரப்போகுது. அதுக்காக தான் இந்த இதெல்லாம் வந்து நம்ம இப்பயே போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நீங்கள் முகூர்த்த சீசனுக்கு முன்னாடியே இதெல்லாம் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல் தான். அப்படி காம்போவாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்லஸ் ப்ளஸ் இயரிங்ஸ் ப்ளஸ் ஆகாரம் சேர்த்து உங்களுக்கு காம்போவாக வந்துடும். சேம் அதே பேட்டர்ன்லேயே வந்துடும். இயரிங்ஸும் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்க்ரூ டைப் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ரெகுலர் மூவிங் ஐட்டம்ஸ். இதெல்லாமே வந்து நியூ ஐட்டம்ஸ் கிடையாது. ரெகுலராக மூவிங்கில் இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் தான். ரொம்பவே யூனிக்கான கலெக்ஷன்ஸ். நான் கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் வரைக்கும் கவர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு செட்ஸ் மட்டும்தான் இருக்குது. அதனால ஒரு பெஸ்ட் ஆஃபர் தான் கொடுக்க போகிறேன். வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் தௌசண்ட் த்ரீ நைன்ட்டி மட்டும்தான். இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது. சூப்பரான ஒரு ப்ரைஸு, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Thousand three ninety plus shipping. எந்த வீடியோலையுமே நம்ம இந்த ரேட்டு போட்டிருக்க மாட்டோம். ஆன்லைனில் நீங்கள் வேறு எங்கே வேணாலும் நீங்கள் ஷாப்பில் கூட போய் விசாரிச்சுட்டு வந்துட்டு கூட வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் புக் பண்ணுறவங்களுக்கு தான் கிடைக்கும். இன்னும் லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. அதனால தான் இந்த ஆஃபரில் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே பேட்டர்ன்லேயே இன்னொரு பென்டென்ட் டிசைன். பென்டென்ட் டிசைன் மட்டும் மாறி வரும். இதுவுமே ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன். வியர் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும். பார்க்கவே வந்து ரொம்ப நீட்டாக நார்மல். அது வந்து ரெகுலர் டிசைன். இந்த பென்டென்ட் வந்து புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுவுமே வந்து ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். இதுலேயுமே வந்து ஒரு ரெண்டு மூணு செட்ஸ் மட்டும்தான் இருக்குது. அதனால ஒரு பெஸ்ட் ஆஃபர் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்ஸும் வந்துடும். அப்படியே செட்டாக எடுத்து நீங்கள் ஃபங்க்ஷன் வேர் பண்ணிக்கலாம். ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டில் ஒரு நல்ல ஜுவல்லரி வந்து வியர் பண்ணிட்டு போகணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஃபார்மிங்லலாம் நிறைய வந்து two thousand five hundred three thousand இந்த மாதிரி போட்டால் தான் வாங்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த மாதிரி ஆஃபர் ப்ரைஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அவங்கெல்லாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. பார்த்த உடனே புக் பண்ணிக்கோங்க. Just thousand three ninety plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அதில் இன்னொரு பெண்டன்ட் டைப்பு. இது வந்து உங்களுக்கு இந்த மல்டி கலர் ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக வரும். ரொம்பவே சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த காம்போ வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஹாரம், நெக்லஸ் அண்ட் இயரிங்ஸ் சேர்த்து காம்போவாக புக் பண்ணிக்கலாம். Just thousand five ninety plus shipping, ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு சூப்பரான ஒரு காம்போ. இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப மோஸ்ட் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய மாடல். இது வந்து மிடில் ஹாரம், லாங் ஹாரம், one one set of earrings வந்துடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லா கிராண்டாக இருக்கும். பாருங்க, ஹாரமே நல்லா லென்த்தாக லாங்காக வரும். நெக்லஸும் பார்த்தீங்கன்னா நெக்லஸ் டைப்பில் இல்லாமல் நல்ல ஒரு மிடில் ஹாரம் லென்த்லேயே வந்துடும். இது வந்து நீங்கள் ரெண்டு சிம்பிளாக ஒன்று மட்டும் வியர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, வீட்டில் ரெண்டு பேருக்கு தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக இது ரெண்டையும் புக் பண்ணி ஆளுக்கு ஒன்று வியர் பண்ணிக்கலாம். இல்லை அப்படியே நீங்கள் செட்டாக வியர் பண்ணாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இயரிங்ஸுமே பாருங்கள், ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. பேக் சைட் ஸ்க்ரூவோடய உங்களுக்கு வந்துடும். ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன், ரொம்ப யூனிக்கான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும் தான். நல்ல கிராண்டான ஒரு காம்போ, நல்ல கிராண்டாக வரும். இது ஒரு செட்டு வியர் பண்ணாலே நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கக்கூடிய model. Just two thousand hundred. Same அதே பேட்டர்ன்லேயே ரூபி மட்டும் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரூபி அண்ட் க்ரீன் வேணுங்கிறவங்க அந்த மாடல் புக் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ரூபி கலர் நீட்டாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுவுமே அப்படியே சேம் அதே டிசைன் தான். உங்களுக்கு கலர் ஸ்டோன்ஸ் கலர்ஸ் மட்டும் தான் மாறி வரும். ரொம்ப யூனிக்கான ஒரு கலெக்ஷன். வேர் பண்ணும்போது நல்லா கிராண்டாக இருக்கும். Two thousand hundred plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு லக்ஷ்மி காம்போ தான். லக்ஷ்மி காம்போ சூப்பரான ஒரு மாடல். இதெல்லாம் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் நம்ம சேல் பண்ணோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் கொடுக்க போகிறேன். ரெண்டே ரெண்டு செட்டு மட்டும்தான் இருக்குது, எக்ஸ்ட்ரா கிடையாது. ரெண்டு செட்டு மட்டும் இருக்கனால fifty percent offer, just thousand four ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃப்ளவர் பேட்டர்ன். இது பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பேட்டர்ன் ரொம்ப லைக் பண்ணி எல்லாரும் புக் பண்ணக்கூடிய ஒரு மாடல். அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து மேங்கோ பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஒரு மாடல். ஹாரம் நெக்லஸ் சேர்த்து உங்களுக்கு செட்டாக வந்துடும். செட்டாக காம்போவாக புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். நடுவில் வந்து ஹார்டின் மாடல் செயின் கொடுத்துருக்காங்க. Just thousand five ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்லா ஹெவியான ஒரு செட்டு தான். நல்லா ஹெவியாக இருக்கும், பார்க்குறதுக்கே நல்லா ஹெவியாக இருக்க மாதிரி ஒரு செட்டு தான். பென்டென்ட்டுமே நல்லா ஹெவியாக பார்வையாக வரக்கூடிய ஒரு செட்டு. இந்த செட்டு வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thousand five ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு லக்ஷ்மி அம்மன் செட்டு தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வேர் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும். சாமிக்கு வேர் பண்ணுறது கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஏன்னா டாலர் வந்து நல்ல பார்வையாக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். அப்படியே கிராண்ட் லுக்கில் வரக்கூடிய ஒரு set just thousand six ninety மட்டும் தான். இதெல்லாம் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே சேல் பண்ணுறாங்க. நம்ம கொடுக்குற price just thousand six ninety.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரொம்ப யூனிக்கான ஒரு லக்ஷ்மி அம்மன் காம்போ தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்க, அச்சஸில் அப்படியே கோல்டில் வரக்கூடிய அதே டிசைன்ஸு அந்த அரும்பு டிசைன்ஸில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சைடில் சேம் அதே மாதிரி ஒரு ஹாரமும் உங்களுக்கு சேம் அதே பேட்டர்னில் வந்துடும். நல்ல சூப்பரான ஒரு கோல்டு லுக்கில் வரக்கூடிய ஒரு ஹாரம் நெக்லஸ் செட்டு தான். இந்த செட்டு வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஹாரம் நெக்லஸ் காம்போவாக சேர்த்தே உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இதோட ஆக்சுவல் செல்லிங் ப்ரைஸு. நம்ம கொடுக்குற offer price thousand seven ninety plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே ரொம்ப யூனிக்கான ஒரு காம்போ தான். இதுவுமே மோஸ்ட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு காம்போ. இந்த பென்டென்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான ஒரு பென்டென்ட்டு. சைடில் மேங்கோவும் நல்ல குட்டி குட்டியாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த காம்போ வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஹாரம் நெக்லஸ் சேர்த்து செட்டாகவே வந்துடும். ரொம்ப யூனிக்கான ஒரு forming combo, just thousand six ninety plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மோஸ்ட் வாண்டட் காம்போ தான். ரொம்ப ரொம்ப வாண்டடாக இருக்கக்கூடிய ஒரு காம்போ செட்டு. அகைன் அகைன் நம்ம இது ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். சூப்பரான ஒரு காம்போ திருப்பியும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். சூப்பரான ஒரு மாடல். சைட்லேயே உங்களுக்கு குட்டி குட்டி மேங்கோ டிசைன்ஸ் அரும்பு வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் இந்த ஸ்டோன்ஸ் மட்டும் மாறி வரும். இதில் வந்து க்ரீன் அண்ட் ரூபி கொடுத்துருக்காங்க. இதுலேயே ஃபுல் ரூபி வரும், இல்லை ஒயிட் அண்ட் ரூபி வரும். எந்த செட் அவைலபிள் இருக்கோ அதை சென்ட் பண்ணிடுவாங்க. ஸ்டோன்ஸ் வந்து மிக்சடாக தான் வரும். ஓகேங்களா? சேம் அதே ஸ்டோன் இருக்க மாதிரி கிடைக்காது. அதனால அதில் என்ன கலர் ஸ்டோன் வருதோ அதை சென்ட் பண்ணிடுவாங்க. சூப்பரான ஒரு model, just thousand six ninety plus shipping. இந்த ஸ்டோன்ஸ் மட்டும் மாறி வரலாம். இந்த இடத்துல ஒயிட் வரலாம், இல்லை ரூபி வரலாம். இந்த மாதிரி மிக்சடாக வரும். அதனால நீங்கள் ஸ்டோன்ஸ் வந்து மாறி வந்துருச்சுன்னு யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க. ஓகேனா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே பேட்டர்ன்லேயே அந்த கட்டிங் ஒர்க் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். நீங்கள் பார்த்தாலே தெரியும். இதுக்கும் இந்த இடத்துல கொஞ்சம் வந்து வித்தியாசம் வரும். சேம் அதே பேட்டர்ன் தான், லைட்டாக வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வரும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவுமே ரொம்ப யூனிக்காக ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய collection, thousand six ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் தான். நடுவில் ஸ்டோன் வச்சு வரக்கூடிய மாடல், நல்ல பார்வையாக இருக்கும். இந்த இடத்துலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நெல்லிக்காய் டைப்பில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. செயின்மே நல்லா பட்டையாக நல்ல பார்வையாக வரக்கூடிய மேங்கோ டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஹாரம் நெக்லஸ் வியர் பண்ணாலே நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு combo set, just thousand five ninety plus shipping. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபரில் கவர் பண்ணியிருக்கேன். ஃபங்க்ஷன் யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டான கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அடுத்தடுத்து முகூர்த்த சீசன் ஃபெஸ்டிவல்ஸ்லாம் வரனால அதுக்கு தேவைப்படுறவங்க கண்டிப்பாக இப்போவே புக் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.